திருவள்ளூரில் நேருவும் காந்தியும் சேர்ந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வெண்கலச் சிலையை திறந்து வைத்தனர். திருவள்ளூர் நகராட்சி அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் மார்பளவு வெண்கல சிலையினை நகர்ப்புற மேம்பாட்டு துறை அமைச்சர் கே என் நேரு இன்று திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நகர்ப்புற மேம்பாட்டுத் துறை அமைச்சர் கே என் நேரு காந்தி, கைத்தறி துணி நூல்துறை அமைச்சர் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜேந்திரன் எஸ் சந்திரன், திருவள்ளூர் மாவட்டம் முன்னாள் திமுக பொறுப்பாளர் பூபதி, ஆவடி மாநகராட்சி ஆணையர் கந்தசாமி, திருவள்ளூர் நகர மன்ற தலைவர் உதய மலர் பாண்டியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு பணி ஆணையும், ஆவடி மாநகராட்சியில் துப்புரவு பணியின் போது விஷ வாயு தாக்கி உயிரிழந்தவரின் மனைவிக்கு அரசு வேலைக்கான ஆணையையும் நிவாரணத் தொகையையும் முதலமைச்சர் நிதியிலிருந்து வழங்கியதை அமைச்சர் உயிரிழந்தவரின் குடும்பத் தலைவியிடம் ஒப்படைத்தார். நிகழ்ச்சியில் திமுக மு கருணாநிதி அவர்களின் வெண்கல திருவுருவச் சிலையினை திறந்து வைத்த பின் அமைச்சர் கே என் நேரு பேசுகையில், தமிழகத்தில் 25 மாநகராட்சிகள், 138 நகராட்சிகள் உள்ளன. 490 பேரூராட்சிகள், 12,000க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் தற்போது இருக்கின்றன. பேரூராட்சிகளின் எண்ணிக்கை 700 ஆக அதிகரிக்கப்படும். நகராட்சிகளின் எண்ணிக்கையும் உயரும் என்றும் தற்போது இருக்கும் நிலையில் அவற்றின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கப்படும். நகராட்சிகளுக்கு தமிழகம் முழுவதும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த 24,000 கோடி ஆண்டு ஒன்றுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருவதாகவும், திருவள்ளூர் நகராட்சிக்கு 75 கோடியே 22 லட்சம் கடந்த 3 ஆண்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும், பள்ளிக்கூடம் கட்ட 2 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், திருவள்ளூர் நகராட்சிக்கு புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அதேபோன்று திருத்தணி எம்எல்ஏ கோரிக்கை வைக்கும் பட்சத்தில் திருத்தணி நகராட்சி அலுவலகமும் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து தான் சென்னை முழுமைக்கும் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்றும், ஆனால் ஆவடி மாநகராட்சியில் 3 வார்டுகளில் மட்டுமே 24 மணி நேரம் குடிநீர் விநியோகம் நடைபெற்று வருவதாகவும், மற்ற இடங்களில் குடிநீர் விநியோகம் செய்ய முடியவில்லை என்றும், பொன்னேரி நகராட்சியில் உப்பு நீர் குடிநீராக வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், தேர்வாய் கண்டிகை அணையில் இருந்து பைப் மூலம் பொன்னேரிக்கு குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், கடல் நீரை குடிநீர் ஆக்கும் திட்டத்தில் இருந்து ஊரகத்துறை மூலம் 30 கோடியில் திட்டம் வகுக்கப்பட்டு ஊரக பகுதிகளுக்கு குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் திருவள்ளூர், பூவிருந்தவல்லி, திருவேற்காடு, திருநின்றவூர், திருத்தணி, பொன்னேரி ஆகிய 6 நகராட்சிகளுக்கும் பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் விநியோகம் உள்ளிட்ட திட்டங்களுக்காக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து நகராட்சிகளின் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும் என்றும், மாங்காடு, குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சிகளுக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும் என உறுதி அளித்தார். மேலும் தமிழ்நாடு அரசு ஊரக உள்ளாட்சி மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி ஆகிய இரண்டுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் 49,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து வருவதாக அமைச்சர் நேரு தெரிவித்தார். பின்னர் நகராட்சியில் பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றிட பணி ஆணைகளை வழங்கினார்.
மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலை திறந்து.
பேசாதவர்கள் இல்லை, என்னை திட்டாதவர்கள் இல்லை, என் குடும்பத்தை திட்டாதவர்கள் இல்லை. ஆனால் அத்தனை எருவாக்கி நான் இந்த கழகத்தை வளர்ப்பேன் என்று சொன்னார்களே, அதுபோல அவருடைய துணையோடு, அவருடைய கொள்கையோடு, அவர் ஆற்றிய அவருடைய உரையோடு, அவர் தந்த அந்த சுய நினைவோடு அவர் ஆற்றிய பணியை தொடர்ந்து ஆற்றுவோம். இந்த கழகத்தை தொடர்ந்து தளபதி அவர்களை மீண்டும் மீண்டும் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்குவதற்கும் தொடர்ந்து இளைஞரணி செயலாளர் இந்த கழகத்தை வழிநடத்த வந்திருக்கிறார்கள். அவருக்கும் கலை தளபதி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் உறுதுணையாக இருப்போம். கழக எல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வைத்து இங்கு பல்வேறு அரசு ஆணைகளை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த மக்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரோடு சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறுப்பினர், நம்முடைய செய்தியாளர் கேட்கிறார், உள்ளாட்சித்துறை உடனடியாக நடத்த முடியுமா என்று கேட்டிருக்கிறார். அது அந்த அமைச்சர் ஒரு வாரத்துக்கு முன்பு, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்பு திண்டுக்கல்ல சொல்லுகிற போது, ஊரக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் சொல்லுகிற போது பல்வேறு ஊராட்சிகள் பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதாவது 1000 2000 வாக்குகளுக்கு அதிகமாக 5000 10,000 வாக்குகள் என்று பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. பிரித்து அதை உடனடியாக அந்த காலக்கெடுக்குள்ளாக ஜாதிவாரி மாதிரி அந்த முறைப்படி கம்யூனல் போடப்பட்டு அதற்கு பிறகு அந்த தேர்தல் நடைபெறும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த செய்தி தான். தொடர்ந்து நகராட்சியை பொறுத்தளவு இன்னும் 2 ஆண்டு காலத்திற்கு அவருக்கு பதவி இருக்கிறது. எனவே ஊராட்சித்துறையினுடைய அந்த தேர்தல் அமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி இப்போ ஒரு கமிட்டி அமைச்சிருக்கிறோம். இப்போ திருவள்ளூரை எடுத்துக்கொண்டால் திருவள்ளூர் அருகில் இருக்கின்ற கிராமங்கள் இந்த திருவள்ளூர் நகராட்சியோடு இணைக்கிறதுக்கு அது மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற 700க்கும் மேற்பட்ட கிராமங்களை நகராட்சியோடு பேரூராட்சியோடு அந்த ஊராட்சிகளை சேர்க்கக்கூடிய பணி, அதுக்கு ஒரு கமிட்டி அமைத்து எந்தெந்த பகுதியில் இணைக்க வேண்டும் என்பதை நம்முடைய IAS அதிகாரிகள் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டு அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 4 மாநகராட்சி அறிவித்தார், நேற்று அறிவித்திருக்கிறார்கள். 3 நகராட்சிகளையும் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவிக்கின்ற போது அது அருகில் இருக்கிற ஊரில் இப்போ காக்களூர் எடுத்துக்கொள்ளுங்கள். காக்களூர் திருவள்ளூர் பக்கத்திலே காக்களூர் இருக்குது, பூந்தமல்லி தொகுதியை சேர்ந்த தொகுதி. ஆனால் அது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார், அது கிட்டத்தட்ட 20,000 30,000 மக்கள் தொகை ஊராட்சியாக இருக்கிறது, அதை பேரூராட்சியாக நகராட்சியாக உயர்த்தப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டிருக்கிறார். அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே காலம் தாழ்த்த வேண்டும் என்றால் அரசுக்கல்ல, உரிய முறைப்படி நம் அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் காலக்கெடுவை இந்த பணிகள்லாம் நடைபெறக்கூடிய காலத்தை தந்து தேர்தலை அறிவிப்பார்கள் முதலமைச்சர்.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வரும் 19ஆம் தேதி துணை முதலமைச்சராக பதவியேற்பார்னு பேசப்பட்டது.
சார், இப்போ
அது உங்களோட பார்வை என்ன இருக்கு? ஒரு மூத்த அமைச்சரா நீங்க என்ன
இல்லைங்க, அது அவர் மாண்பு முதலமைச்சர் பார்த்து எது வேணாலும் யாருக்கு வேணாலும் எது வேணாலும் கொடுக்கலாம். அவருக்கு அந்த தகுதி இருக்குது. அதனால் எல்லாரும் தொண்டர்கள்லாம் ஆசைப்படுறாங்க அவர் கொடுக்கணும்னு. அவர் கொடுத்தா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே.
திருவள்ளூர் நகராட்சி பில்டிங் கட்டுறதுக்கு எப்போ நிதி ஒதுக்கப்படும்?
அதுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அது
அமைச்சர் சார், திருத்தணி எப்போ வந்து ஒரு நல்ல நகர்மன்ற கட்டடமாக கட்டப்படும்? ஆதி காலத்துலேருந்து இன்னும்
கிட்டத்தட்ட நேற்று கிட்டத்தட்ட பழைய ஏற்கனவே இந்த 3 ஆண்டு காலத்தில் புதிய கட்டிடங்கள், புதிய சந்தைகள், புதிய பேருந்து நிலையங்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருத்தணி கூட பேருந்து நிலையம் இப்போதுதான் அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேலை நடந்து கொண்டு முடியும் தருவாயில் இருக்கிறது. எனவே புதிய கட்டிடம் தேவை என்று அவர்கள் சொன்னால் அதை பற்றி ஆராய்ந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதற்கும் கட்டிடம் கொடுக்கப்படும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நகராட்சி பேரூராட்சி கூட வந்து கிராமங்களை சேர்க்குறீங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 100 நாள் வேலையை தான் வந்து முன்கூட்டி காட்டி எல்லாத்துலேயும் போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ நகராட்சியிலையும் பேரூராட்சியிலையும் 100 நாள் வேலை திட்டம் கொண்டாந்துக்கு முடிவு பண்ண முடியுமா?
எந்த ஊராட்சியை சேர்த்தாலும் அந்த ஊர் மக்களுடைய அனுமதியை பெற்று தான் அந்த ஊராட்சி தலைவருடைய பதவி முடிகிற வரை காத்திருந்து அதுதான் சேர்க்க முடியும். 100 நாள் வேலை திட்டத்துக்காக வருகிற போது இங்கே அருகில் இருக்கிற திருவள்ளூர் நகராட்சியிலே பாதாள சாக்கடை திட்டம் வருகிறது, குடிநீர் திட்டம் வருகிறது. அருகில் இருக்கிற இதை ஒட்டி இருக்கிற கிராமங்களுக்கு ஒன்று நடைபெறவில்லை என்று சொன்னால் இந்த அரசு ஒன்று செய்யவில்லை என்று கூட சொல்வார்கள். அதற்கு அவருடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தான் இந்த பணி நடைபெறுகிறது தவிர யாருடைய 100 நாள் வேலையை கெடுப்பது எங்களுடைய நோக்கம் அல்ல.
இன்னும் பொன்னேரி நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டப்பணி அப்படியே 10 ஆண்டுகளுக்கு மேலே இழுப்பில் இருக்குது.
வணக்கம்.
அது எப்போ முடியும்
பொன்னேரி அதை பற்றி எனக்கு அதில் இல்லை எஸ்டிபி பிளான்ட்டு.
திருவள்ளூர்ல எஸ்டிபி பிளான்ட் நீங்கள் வந்து எஸ்டிபி பிளான்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்க ஒரு தடவை இன்ஸ்பெக்ஷனில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னும் அது வந்து போயினே இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துனே இருக்கு.
கமிஷனர்
ஃபண்டு ப்ராப்ளமா இல்லை என்ன எப்போ முடியும்?
சார்? திருவள்ளூர் அப்படியே பொன்னேரி நகராட்சி சொல்லிடுங்க சார்.
சார், அப்படியே கழிவுநீர் புட்லூர் ஏரியில் கலக்கப்படுது, அதை பற்றி சார்.
அதுக்காக தான் இப்போ புதிய திட்டம் இந்த 4-5 பேருடைய நகராட்சிகளில் புதிய பாதாள சாக்கடை திட்டம் அறிவிக்கிறது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் பணி அதுக்காக தொடங்கப்படும். வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினர் இணைந்து சிறப்பு செய்கிறார்கள்.